ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது சிவில் வழக்குகள், நிலத்தில் உனக்கு எனக்கும் சொத்து யாருக்கு சொந்தம், வாய்க்கா யாருக்கு சொந்தம், வரப்போ வீடுக்கு யாருக்கு சொந்தம், வேறு ஏதாவது சொத்து சொத்துக்களை பாகம் பிரிக்கிறது, போகிறது வர்றது, அந்த மாதிரி சிவில் வழக்குகளில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறீங்க. இல்லை எதிரி வந்து உள்ள பிரதிவாதி வந்து உள்ள நுழையக்கூடாது, அனுபவத்தை தடை செய்யக்கூடாது, இந்த சொத்தை எனக்கே வந்து உரிமைன்னு சொல்லணும், நீதிமன்றம் சொல்லணும், பட்டாவை எனக்கு மாற்றி கொடுக்கணும், அவர் கொடுத்த பட்டாவை ரத்து பண்ணணும். அந்த மாதிரி நிறைய உரிமைகள் வழக்குகள் சம்மந்தமாக நீங்கள் உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும்போது அதில் ஏதாவது அந்த அந்த வழக்குரை பிளைண்ட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த பிளைண்ட்டில் ஏதாவது திருத்தம் பண்ணணும், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லாத விட்டுருப்பீங்க, அதில் பார்ட்டி பேரை தப்பாக போட்டிருப்பீங்க, இல்லை அந்த சம்பவம் நடந்த தேதி வரும்போது சில விஷயங்களை சொல்லணும்னு நினச்சிருப்பீங்க, சொல்லாத விட்டுடுவீங்க, சில பேரை பார்ட்டி சேர்க்காத விட்டுருப்பீங்க. அப்போது அந்த அந்த வழக்குரையை திருத்துறதுக்கு உரிமை நடைமுறை விசாரணை விதிகளில், உரிமை விசாரணை முறை சட்டத்தில் சிபிசியில் வழி வழிகள் இருக்குது. ஆர்டர் சிக்ஸ்டீன் ரூல் செவன்டீன், அதில் அதாவது கட்டளை ஆர்டர் கட்டளை பதினாறு விதி பதினேழு படி அந்த மாதிரி அதில் எந்த மனுவில் எந்தெந்த சில விஷயங்களை சொல்லாத விட்டுருப்போம் இல்லையா, அதை சேர்க்கறதுக்கு மனு போட்டு திருத்தி அந்த அந்த வழக்குரையை திருத்த முடியும் நம்ம. ஆனால் இதே விஷயத்தை சட்டம் உரிமை நடைமுறை விசாரணை முறை சட்டத்தில் இதுக்கான வழிவகைகள் இருக்குது சிபிசியில். ஆனால் கிரிமினல் கேஸில் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு இப்போ அது பிஎன்எஸ்எஸ்ன்னு மாறிடுச்சு. அதில் ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வழி கிடையாது. ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட் போடுறீங்க, அது ஏதாவது திருத்தம் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான எந்த விதிமுறைகளும் அந்த சட்டத்தில் இல்லை. கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்டில், அதாவது பழசில் பழைய விஷயம் criminal procedure code C R P C, new வந்து பிஎன்எஸ்எஸில் அந்த மாதிரி ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட் நீங்கள் வந்து கோர்ட்டில் தாக்கல் செய்யும்போது அதில் ஏதாவது திருத்தம் செய்யணும், நீங்கள் எதிரியை சேர்க்காத விட்டீங்க, இல்லை மாற்றி சொல்லிட்டீங்க, சில விஷயங்களை சொல்லாத விட்டுட்டீங்க, சேர்க்கணும்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அந்த மாதிரி போட்ட அந்த குற்றவியல் மனுவை, புகார் மனுவை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு டைரக்ஷன் வாங்கிறதுக்கு பெட்டிஷன் போடுறோம். சிஆர்பிசி பழைய சொல்கிற சிஆர்பிசி ஒன் சிக்ஸ் ப்ளஸ் த்ரீயில் டைரக்ஷன் பெட்டிஷன் போடுறோம் நம்மன்னு வச்சுக்கலாம், அதில் போடுறோம். அதை கூட விட்டுடுங்க. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் டூ ஹண்ட்ரடில் போடுறோம்ல, இதில் இப்போ இப்போ இதில் வந்து டூ டுவெண்ட்டி த்ரீ தான் வரும்னு நினைக்கிறேன். போய்ட்டு செக் பண்ணிக்கங்க. அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் எதுக்காக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் காவல் நிலையத்தில் ஒரு ஒரு புகார் கொடுக்க போகிறீங்க. நடந்த விஷயம் என்னன்னு சொல்கிறேன். அதை பற்றின அந்த முழு வீடியோவை நான் இன்னொரு தனி வீடியோவை சொல்கிறேன். முத்துராஜான ஒரு வழக்குரைஞர், நான் அதை பற்றி பார்க்க போது தான் இந்த விஷயம் சம்மந்தமான தீர்ப்பு தேடி கண்டுபிடிச்சி எடுத்தேன். அந்த தம்பி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இப்போ அண்மை காலமாக தான் வக்கீ வக்கீலாகி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில் சாக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பக்கத்தில் தான் இருக்கார் அவர். அவர் அவங்க ரிலேட்டிவ் யாரோ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்காங்க. பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகும்போது இவர் துணை கூப்பிட்ருக்காங்க. இவர் இந்த தம்பி கூட போயிருக்காப்புல, இந்த முத்துராஜான்ற அந்த வழக்கறிஞர். போய் ஸ்டேஷனில் கேட்கும்போது அவர் வந்து வெரிஃபிஸ்டா வெரிஃபிகேஷனுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் ஐநூறுரூவா லஞ்சம் கேட்டிருக்காங்க. ஐநூறுரூவா எவ்வளோ காசு கேட்டிருக்காங்க. இவங்க எதுக்கு அதுக்கெல்லாம் எதுக்கு காசு கேட்குறீங்கன்னு கேட்டவுடனே தகராறாகி அந்த வழக்கறிஞரை அவர் கூட வந்த அவங்க சொந்தக்காரரையும் ஸ்டேஷனில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இது பற்றி சம்மந்தப்பட்ட அந்த அசிஸ்டன்ட் டிஎஸ்பி இல்லை ஏசி டிஎஸ்பிக்கும் எஸ் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மாவட்ட கலெக்டருக்கும் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கை கொடுக்கல. இவர் அடிச்சிருக்கிறாங்க, மிரட்டியிருக்கிறாங்க. அதனால் தன்னை அடித்த அந்த காவல்துறையினர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாரு, சம்பவம் நடக்கும்போது அவர் வீடியோ எடுத்துடுறாரு. அதை வீடியோ எடுத்த உடனே என்னடா வீடியோ எடுத்துட்டா பண்ணிடுவே நீ அப்படின்லாம் கேட்டு மிரட்டியிருக்காங்க. இதை பற்றி ஒரு செய்தி கூட இதில் பார்லிமெண்ட் நியூஸில் வந்திருக்கு, வீடியோ வந்திருக்கு. நான் அதை தனியாக இன்னொரு அதை பற்றி சம்மந்தமாக கேட்டு நான் டீட்டெயில் கேட்டு சிவகங்கை மாவட்ட நீதித்துறை தலைமை நீதித்துறையோட ஒரு ஆர்டி பெட்டிஷன் போட்டிருக்கேன். அது வரட்டும், அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதில் தான் அந்த தம்பி என்ன பண்ணுறாரு, தன்னை அடித்த காவல்துறை மேலே நடவடிக்கை எடுக்க கோரி நீதித்துறை ஒரு நீதிமன்றத்தில் எங்கள் காரைக்குடியில் இருக்கிற நீதித்துறை நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறார். அதில் போகும்போது போலீஸ்காரங்க சில பேரை போட்டுறாரு. அதுக்கப்புறம் சில பேரை சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அவங்க பேர் போடாமல் போட்டார், சில விஷயங்களை சேர்க்காத விட்டார். அதனால் திருத்துறதுக்காக ஒரு ஒரு மனுவை போடுறார். அந்த மனுவை வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறையில் சொல்லிடுறாங்க. அதில் யாரை சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாலிபி நியூஸில் கேட்ட செய்தியின் அடிப்படையில் சொல்கிறேன். அண்மையில் அதில் அஞ்சாவது இது ஆறாவது எதிரியாவோ எதிர்மனுதாரராவோ இப்போ கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை வந்து சேர்த்துருக்கிறதா நான் வந்து செய்தி பார்த்தேன். அப்போ அந்த மாதிரி ஒரு திருத்தம் செய்ய கோரிய ஒரு மனுன்றது ஒரு புதுமையான விஷயம். யாரும் நிறைய விஷயங்கள் பண்ணும்போது நம்ம கவனக்குறைவாக விட்டுருவோம். அந்த கிரிமினல் கம்ப்ளைண்ட், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டு பண்ணும்போது அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துருச்சுன்னா திருத்தம் பண்ணலாம். எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் நீங்கள் போட்டுறீங்க, அதில் இன்ஸ்பெக்டர் பேர் தெரியும், ஒரு பிசிலாம் இருப்பார், கான்ஸ்டபுள்லாம் இருப்பார். அந்த தம்பி என்ன சொல்கிறாரு அந்த வீடியோவில், எனக்கு முதல்ல கேஸ் ஃபைல் பண்ணும்போது சில காவல்துறை அந்த போலீஸ் கான்ஸ்டபுள் அவங்க பேரில் எனக்கு தெரியாது, நான் ஆர்டிஐ போட்டு சப்சிக்வெண்ட்டாக அவங்க பேரெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கம் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் நீங்கள் போடும்போது, தனி புகார் மனு வழக்கு போடும்போது பொதுவாக காவல் ஆய்வாளர் காவலர்னு போடுறதுக்கு பதிலாக பேரோடு போட்டிங்கன்னா கா வந்து நாளைக்கு நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும்போது ரொம்ப அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அதில் திருத்தம் செய்ய மனு போடுறாரு. நீதிமன்றம் வந்து காவல்துறை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த தம்பி வந்து அந்த மனுவை எப்படி அனுமதிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறக்கூடிய இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டி காட்டி தான் அந்த மாதிரி ஒரு திருத்தம் செஞ்சு அந்த அந்த காவ மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை எதிரியாக எதிர்மனுதாரரை சேர்க்கிறார். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் காவல்துறைக்கு எதிராகவோ இல்லை வேறு ஏதோ வேண்டி பரிகாரம் வேண்டி போட்டீங்க, அதை திருத்தம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டிஷனை போட்டு, அதான் சொல்கிறேன்னு, பொதுவாக போட்டு பேரை சே பேரை குறிப்பிடாமல் விட்டுருப்பீங்க, இல்லை இல்லை சில விஷயங்களை சொல்லாத விட்டுட்ருப்பீங்க கவனக்குறைவாக சம்பவத்தை. அப்போ அப்போ என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குற்றப்புகாரில் திருத்த திருத்த கோரும் மனு அப்படின்னு போ போட்டுட்டு ஒரு பெட்டிஷன்னு ஒரு அஃபிடவிட் போடணும். இதுக்கு ப்ரொவிஷன் கிடையாது. இதுக்கு அப்படியே என்னது குற்றப்புகாரில் உள்ள பிழைகளை திருத்தம் செய்ய கோரும் மனுன்னு போடலாம். இதே இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா கிரிமினல் கம்ப்ளைண்ட் அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் போட்டு ஒரு அஃபிடவிட் போட்டு என்ன காரணத்தை என்ன வந்து அதில் திருத்தம் பண்ணணும் அந்த அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில். ஏன்னா முக்கியமான விஷயத்தை சேர்க்காத விட்டிங்கன்னா நாளைக்கு ஆர்டர் பண்ணும்போது அவங்களால அதை எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த கடைக்கால் இது ரொம்ப முக்கியம். அதுக்கு கடைக்கால் ஒழுங்காக வேலை செய்யாத விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டடம் நிற்காது. அது மாதிரி ஒரு மனுவை தாக்கல் செய்யும்போது உரிய விவரங்களுடன் தேவையான விவரங்களை தெரிவித்து நீங்கள் மனு தாக்கல் செய்யணும். கவனக்குறைவாக விட்டுட்டிங்கன்னா அது எவ்வளோ கால அவகாசத்துக்குள்ளே திருத்தலான்னு தான் சட்டம் சொல்லுது, உச்சநீதிமன்றம் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு அதாவது S R Sukumar versus S Suganand Raghuram ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த வழக்கு வந்து தீர்ப்பாயிருக்குது. இது வந்து எதில் பார்த்தி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் சுகுமார்ன்றது மேல்முறையீட்டு மேல்முறையீட்டாளர் வெர்சஸ் எஸ் சுனாந்தன் ரகுராம் அவர் தான் ரெஸ்பாண்டன்ட் எதிர்மனுதாரர். கிரிமினல் அப்பீல் நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பக்கம் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் புகார் மனு தாக்கல் செஞ்சிடுறீங்க, அதில் புகார் கொடுத்தீங்களா நீங்கள், அப்புறம் நீங்கள் யாராவது சாட்சியாக சொல்லியிருந்தால் அவங்களெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கும். நான் சொன்னேன், தனி புகார் மனுக்கும் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுக்கும் registration of F I R one fifty sub clause three சிஆர்பிசிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது டைரெக்டாக வந்து கோர்ட்டில் காவல்துறை வந்து வழக்கு பதிவு சொ சொல்லி கேட்குறது. இது வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை நீதிமன்றமே அழைப்பாணை அனுப்பிச்சு விசாரித்து தண்டிக்கிறதுக்கான பிரிவு. அப்போது ஏதாவது ஒரு ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டோ இது இது ஏதோ ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கீங்க நீங்கள், அதில் ஏதாவது திருத்தம் செய்யாத விட்டீங்க அப்படின்னா ஜென்ரலாக போடலாம், பெட்டிஷன் போடலாம். ஒரு திருத்தத்துக்கு போகிறதுக்கு ஒரு மனு, அது கூட ஒரு பிரமாணம் வாங்குறோம் அஃபிடவிட் போட்டுட்டு அது எப்போக்குள்ளே அனுமதிக்கணும்னு நீதிமன்றம் சொல்லுதுன்னா, சொன்ன புகார்தாரர் இருக்கார் இல்லையா, அவரையும் சாட்சிகளையும் பாக்ஸில் ஏற்றி நீதிமன்றம் புகாரை வாங்கினோடனே விசாரிச்சுட்டு புகார்தாரரையும் சாட்சிகளையும் விஸ் விசாரித்தேன், இதில் அடிப்படை முகாந்திரம் இருக்குது, அதனால் வழக்கு கோப்புக்கு எடுக்கப்படுகிறது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சு அப்படின்னா அந்த ப்ரைவேட் கம்பெனியில் ஏதாவது பிழைகள் இருந்தால் திருத்த கோரி நீங்கள் மனு தாக்கல் செய்ய முடியாது. இந்த உத்தரவு போடுறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் நீங்கள் பெட்டிஷன் போட்டு திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பை வச்சு தான் அந்த தம்பி வந்து அந்த பெட்டிஷனில் திருத்தம் வாங்கியிருக்காரு. இது வந்து ஒரு அதாவது ஒன்றும் இல்லை, இப்போது நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் தனி புகார் மனு தாக்கல் செஞ்சிட்டீங்க, உங்களை விசாரிச்சுட்டு இன்னொரு நாளைக்கு ஒத்தி வைக்கிறாரு, இல்லை ஒரு சாட்சி விசாரிச்சுட்டு இன்னும் ரெண்டு சாட்சி இருக்காங்கன்னா இன்னொரு சாட்சிக்கு விசாரணை வைக்கலாம். அந்த டைமில் கூட நீங்கள் ஃபைல் பண்ணலாம் பெட்டிஷனை. ஆனால் புகார்தாரையும் சாட்சிகளையும் விசாரித்த பிறகு, புகார்தார் சாட்சிகளையும் விசாரிக்கிறதுக்கு முன்னர், அதாவது காங்கினிசன்ஸ், அதாவது அந்த தனி புகார் வழக்கை நீதிமன்றம் அடிப்படை முகாந்திரம் இருக்குன்னு வழக்கை கோப்புக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி தாக்கல் செஞ்சு நீங்கள் திருத்தம் பண்ணலாம். ஆனால் Court வந்து ஒரு தரம் அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு காங்கிரஸ் புகார்தாரையும் சாட்சிகளையும் விசாரித்து கோப்புக்கு எடுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த புகார் மனுவில் எந்த பிழைகள் இருந்தாலும் வேறு யாராவது பார்ட்டி சேர்க்கணும் இருந்தாலும் இல்லை வேறு தப்பாக குறிப்பிட்டாலும் திருத்த முடியாது அப்படின்ற விஷயத்தை தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் ஏதாவது ஒரு பெட்டிஷனை போட்டு ஏதாவது விஷயம் சொல்லாத விட்டுட்டீங்க, இல்லை பெட்டிஷன் போடும்போது ஒரு விஷயம் தெரியல, அதுக்கப்புறம் விஷயம் தெரிய வருது அப்படின்னா நீங்கள் அதை நீதிமன்றம் காக்னிசன்ஸ் ஃபைலுக்கு எடுக்கிறது நீதிமன்ற விசாரணைக்கு முழுமையாக எப்போ எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகார்தாரையும் சாட்சிகளையும் முழுமையாக விசாரித்து முடித்த பிறகு அடிப்படை முகாந்திரம் இந்த புகாரில் இருக்குது, அதனால் கோப்புக்கு எடுக்கிறேன் டேக் காக்னிசன்ஸ் சொல்லி ஜட்ஜி கையெழுத்து போட்டால் அப்போ தான் முழு அதுக்கப்புறம் தான் விசாரணை நடக்கும். இதில் உங்களை புகார்தாரரை கொஞ்சமாக விசாரிச்சுட்டோ இல்லை சாட்சிகளை கொஞ்சமாக விசாரிச்சுட்டோ ஒத்தி வச்சுருந்தா அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மனுவை திருத்த கோரி, இந்த குற்ற ப்ரிவேல் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் குற்ற புகார் மனுவை திருத்த கோரி நீங்கள் மனு தாக்கல் செய்யலாம். அதாவது திருத்த கோரி, அதாவது தனி புகார் மனுவில் கு குற்ற வழக்கில் போட்ட அந்த மனுவை போட்டிருக்க வழக்கை இருக்கிற பிழைகளை திருத்த கோரி இல்லை கூடுதலாக விவரங்களை சேர்க்க சொல்லி ஒரு பெட்டிஷன் ச சாதாரணமாக ஜென்ரல் ப்ரொவிஷனில் ஒரு பெட்டிஷன் அப்படி போட்டு நீங்கள் பண்ணலாம் அப்படின்றத உச்சநீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பு. எனக்கே இது வந்து இந்த விஷயம் ரொம்ப புதுசாக இருந்தது. விஷயங்களை படிக்க படிக்க நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி இது இப்படிலாம் கூட ஒரு வழிக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நாளைக்கு நம்ம ஏதாவது மனு தாக்கல் செஞ்ச பிறகு விஷயம் தெரிஞ்சுதுன்னா பயப்படாமல் இந்த இந்த தீர்ப்பு விவரத்தை பயன்படுத்தி நாமளும் அதை திருத்தி பயனடையலாம். ஆமாம், சிவில் வழக்குக்கும் கிரிமினல் வழக்குக்கும் வித்தியாசம். சிவில் வழக்குகளை வந்து ஒரு ஒரு வழக்குரை, அதாவது பிளைண்ட்டுன்னு சொல்லுவோம். என்னென்ன சங்கதி, மனுதாரர், வாதியார், பிரதிவாதியார், என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லிகிட்டே வருவோம். இந்த இடத்துல நான் நிலம் வச்சுருக்கிறேன், இந்த தேதியில் நடக்கும்போது எனக்கு அவருக்கு இந்த தேதியில் பரப்பு தகராறு வந்தது, சில விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வருவோம். அதில் சில விஷயங்களை நம்ம சொல்லாமல் விட்டுடுவோம். அப்போது அதில் ஏதாவது திருத்தம் பண்ணணும், இல்லை பார்ட்டி பேர் திருத்தம் பண்ணணும், இல்லை அந்த வழக்கு நடத்துகிறவர் வந்து நடத்திட்டே இருப்பார், அவர் இறந்து போயிடுவார், அவங்களுடைய வாரிசுகளை பார்ட்டியை சேர்க்கணும், இல்லை ஒரு சில சங்கதிகளை சேர்க்கணும், விடுபட்டு போயிருக்குன்னா திருத்துறதுக்கு பெட்டிஷன் போகிறதுக்கு சி சிபிசியில் உரிமை நடைமுறை சட்டத்தில் வழிமுறைகள் இருக்குது, சட்ட வழிமுறைகள் இருக்குது. ஆனால் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் அந்த மாதிரி வழிமுறைகள் கிடையாது. புது சட்டம் பிஎன்எஸ்எஸ்லேயும் வழிமுறைகள் கிடையாது. ஆனால் ஜென்ரல் சுப்ரீம் Court வந்து ஜென்ரலாக ஒரு பெட்டிஷன் போட்டு Court வந்து அந்த பெட்டிஷனை காக்னிசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு திருத்தம் பண்ணிக்கலாம். அதான் நீதிமன்றத்தில் போய் நீங்கள் சாதாரணமாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எடுத்துக்காது. இந்த மாதிரி தீர்ப்பு விவரங்கள் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் நீதிமன்றம் எடுத்துக்கும். இல்லைன்னா எதிர்பார்ட்டி கவர்மெண்ட் சைட்லேயோ இல்லை பாதிக்கப்பட்ட காவல்துறை தரப்பு மேலே போட்டிங்கன்னா எடுத்துக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நீதிமன்றம் மறுத்துருவோம். அந்த மாதிரி ப்ரொவிஷனே இல்லை எனக்கு தெரியாதுன்னா சுட்டி காட்டி இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு, அதனால் நீங்கள் article Indian constitution article one forty one படி உச்சநீதிமன்றம் சொல்கிற தீர்ப்புகள் எல்லாரையும் கட்டுப்படுத்தும். தீர்ப்பை காமிச்சிங்கனாலே மேஜிஸ்ட்ரேட்டு கண்டிப்பாக எடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த சொன்னேனே, அந்த தம்பி சொன்னேன் இல்லையா முத்துராஜா, அந்த தம்பி இந்த தீர்ப்பை பயன்படுத்தி தான் அந்த மா கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக சேர்த்துருக்கிறாரு அப்படின்ற விவரம் எனக்கு வீடியோ மூலிமா தெரிய வந்தது. நான் தேடி கண்டுபிடிச்சேன் இதை. அவர் ஜென்ரலாக தான் சொல்கிறாரு. இந்த தீர்ப்பு விவரத்தை நானாக தேடி கண்டுபிடிச்சேன். அந்த அது சம்மந்தமான விவரங்களை கேட்டு நீதிமன்றம் போட்ட உத்தரவை ஆர்டிஐயில் கேட்டிருக்கேன். வந்த பிறகு அதை பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் நம்ம ஒரு இது ஒரு ஒரு முன்மாதிரி சம்பவம். இதை வச்சு வச்சு தான் நம்ம வந்து நாளைக்கு நமக்கு இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா நம்ம திருத்துறதுக்கு இந்த மாதிரி தீர்ப்புகள் நமக்கு கண்டிப்பாக முன் தீர்ப்புகள் கண்டிப்பாக பயன்படும். இந்த விஷயத்தை அந்த தீர்ப்பு விஷயத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன். இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.